நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய சூப்பரான புகைப்படம் ஒன்று சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. தலைவர் ஓய்வுக்காக அபுதாபி போயிருக்காங்க. அபுதாபியில் வந்து நிறைய இடங்களுக்கு தலைவர் வந்து போயிட்டுருக்காங்க. நேற்று தலைவர் வந்து அபுதாபி விஷ்ணு கோவிலுக்கு ஒரு விசிட் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தலைவரோட இன்னொரு புகைப்படம், அதாவது தலைவர் வந்து ஒரு மஜீத்துக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆகுது. அந்த மஜித் வந்து ஷேக் சையத் மஸ்ஜித் தான். அது வந்து உலக புகழ் பெற்ற மஸ்ஜித். அங்கே நின்று தலைவர் வந்து அப்படி ஸ்டைலாக போஸ்ட் கொடுத்துருக்காரு. அந்த புகைப்படத்தை பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. தலைவரை பொறுத்தவரையும் அவருக்கு எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. அவர் கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு குரூப் கதறும், அவர் வந்து மஸ்ஜித்துக்கு போனால் இன்னொரு குரூப் கதறும், அவர் வந்து சர்ச்சுக்கு போனால் அதுக்கு ஒரு குரூப் கதறுவாங்க. எல்லாரும் கதறிட்டே இருங்க, நான் என் வழியில் போயிட்டே இருப்பேன் அப்படின்னு தலைவர் பாட்டுக்கு அவர் வேலையை அவர் பார்த்துட்டே இருக்கார். அப்படி இருக்கிறதுனால தான் தலைவர் வந்து இன்றைக்கும் இவ்வளோ பெரிய உயரத்தில் இவ்வளோ பேரும் புகழும் செல்வாக்கோடு இருக்கார்.